வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியில் தோட்ட பராமரிப்பு வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி 2-3 பதிவுலையுமே தொடர்ந்து சொல்லியிருப்பேன். பகுதி பகுதியாக செஞ்சிட்ருக்கேன். முதல்ல வீட்டு வாசலில் மண் இருக்கிற இடத்துல கொஞ்சம் செடிகளும் தொட்டிகளும் வச்சுருந்தேன். அதுலேயே இன்னும் கொஞ்சம் வேலை மிச்சம் இருக்குது. அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் அல்லியும் தாமரையும் மட்டும் வச்சுருந்தேன் வண்டி விடுற இடத்துல. அப்புறம் அந்த வேலையை முடித்தாச்சு. இப்போ மாடிக்கு இன்றைக்கி வந்தோம். பார்த்திங்கல்ல இந்த செடியெல்லாம் பார்க்க எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே களை செடி வளர்ந்துருக்கா? இது எதுவுமே களை கிடையாது, எல்லாமே மூலிகை தான். இந்த செடிகளை நம்ம முக்கியமாக வச்ச செடிகள் இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையும் இந்த வேண்டாத செடிகள், நமக்கு இப்போ உடனடியாக பயன்படாத செடிகள் அப்படியே மூடி புதர் மாதிரி ஆக்கி வச்சுருக்கு. நிறைய காஞ்சி போய் நிறைய வீணாகிலாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே நாங்கள் இன்றைக்கி சரி பண்ணோம். சரி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே நீங்கள் பார்க்குறது எல்லாமே, நான் இப்போ பிடுங்கிறது எதுவுமே வந்து வேண்டாத செடி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா கீழாநெல்லி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, அப்புறம் அரைக்கீரை, குப்பைக்கீரை, இது மாதிரி தான் நிறைய வளர்ந்துருக்கு. என்னென்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் பூச்சி இருக்குது. நிழல் விழுறதுனால இந்த இடத்துல கொஞ்சம் பூச்சிகள் இருக்குது. பாருங்கள், மிளகு கொடியே இருக்கிறதே தெரியாத அளவுக்கு எல்லாமே மறைச்சிருக்கு. மிளகு கொடி ஒரு 10 இடத்துல வச்சுருக்கேன். அந்த எந்த கொடியுமே தெரியாத அளவுக்கு எல்லாமே மறைச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு அம்மாவோட துணையோடு தான் செய்கிறேன். இது எல்லாம் களைஞ்சி எடுத்துட்டு இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் எரு வச்சுட்டு, இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கொஞ்சம் செடி நல்லா இருக்குங்கிற காரணத்துக்காக அந்த 2 செடியை விட்டுட்டேன். மீத எல்லாத்தையுமே பிடுங்கிடுறேன். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னாக்கா ஒரு வெயில் நல்லா வரும்போது நமக்கு ஒரு கட்டு அளவுக்கு கீரையே கிடைக்கும். இதை நான் வந்து சிறுபருப்பு போட்டு கடைஞ்சிருவேன். அவ்வளோ நல்லது கண்ணுக்கு, முடிக்கு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி அவ்வளோ நல்லது. இதை வச்சு எங்களுடைய அப்பாவுடைய காலத்துலலாம் தோட்டத்தில் வயல்லலாம் நடந்து போகும்போது இதை பறித்து பல்லு தேய்ப்பாங்களாமா, பல்லுக்கெலாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். நமக்கு ஏது தோட்டம் துறவெல்லாம். அதனால் இதெல்லாம் வந்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த தகவல் உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. இங்கே சின்ன சின்னதாக இலை 2 பக்கம் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே அம்மான் பச்சரிசி தான். இதுவும் சமைக்கக்கூடியது. எல்லாமே கொஞ்சம் பூச்சி அடித்த மாதிரி இருக்குது. அதனால் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே பறித்து எடுத்துட்டு இதுக்கெல்லாம் இப்போ வந்து எரு வைப்போம்.
இது சக்கரவள்ளி கொடி பாருங்கள். இது கோத்தகிரியிலேருந்து நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். 4 வருஷத்துக்கு மேலேயா பத்திரமா வச்சுருக்கேன். இங்கே நம்மளுக்கு சக்கரவள்ளி கொடி கிடைக்கும், இருந்தாலும் இது அந்த ஊரில் அங்கே விளைஞ்ச ஒரு கொடி அப்படிங்கிறதுனால அதனுடைய நினைவாக இதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரே ஒரு கிழங்கு இருக்குது. ஏன்னா சின்ன தொட்டி, மண்ணும் ரொம்ப குறைவு இதில். அதனால் இது வந்து போனால் போகுது அப்படின்னு வளர்ந்துருக்கு போல இருக்குது. சின்னதாக குச்சி குச்சியாக ஒரு 2-3 வள்ளிக்கிழங்கும் கிடச்சிது. இதை நாளைக்கு அவிக்கலாம்னு இருக்கேன். எனக்குன்னு மட்டும் அடவிக்குன்னு ஒரு அழகான சின்ன இடம், ஒரு 25-30 சென்ட்டு கிடைச்சா கூட போதும். என்னை போல் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு ஆள் இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே அந்த இடத்துக்கு மாற்றி அங்கே நான் வளர்த்து எடுப்பேன். இது பாருங்கள், இப்போ வந்து தோட்டம் சுத்தம் பண்ணிட்டேன். இந்த எருவெலாம் போட்டு வச்சுருக்கோம், இன்னும் கிளறி கொடுக்கல, அது இன்னொரு நாள் செய்யணும். மிளகு கொடியில் மிளகுலாம் காய்ச்சிருக்கு பாருங்கள். எதுவுமே தெரியாமல் இருந்தது, என்ன வளர்ந்துருக்கு வளரல அப்படிங்கிறதே தெரியாமல் இருந்தது. இப்போது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணோடனே பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி அலங்காரமாக வைக்க வேண்டிய செடி, தொட்டி இல்லைன்னு கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். இது வந்து பூக்கள் தரக்கூடிய செடி. எல்லா தொட்டியும் சுத்தம் பண்ணியாச்சு. எல்லா தொட்டிலையும் எரு வந்து போட்டு வச்சுருக்கேன், மேலோட போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் அந்த எரு வந்து ஈரமாக இருந்தது, அது காஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் எல்லா மண்ணையும் ஒரு நாள் உட்கார்ந்து கிளறி விடணும். இந்த அல்லி தாமரைலாம் வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த தொட்டிகள். இது வந்து மணிமுல்லை, பார்க்க அழகாக இருக்குல்ல. இதில் வந்து ஒரு லேசான ஒரு நறுமணம் வருது இந்த பூவில், நல்லா இருக்குது. இந்த தொட்டிகள் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த பதிவு ஆரம்பத்தில் எப்படி காட்டியிருந்தேன், ஆனால் இப்போ எல்லாத்தையும் ஒரு பக்கமாக ஒரே மாதிரி அளவுள்ள தொட்டியை அடுக்கியாச்சு. நம்மளுடைய டேபிள் ரோஸ்லேயும் ஊர்பட்ட களைச்செடி இருந்தது. இந்த நீட்டுக்கும் நெடுகுக்கும் இந்த தொட்டிகள் தான் இருந்தது. அங்கே ஒரு தூரத்தில் 4 தொட்டி தெரியுது பாருங்கள். அந்த தொட்டியை இங்கே முன்னாடி வச்சுருந்தேன். இப்போ நான் அல்லியும் தாமரையும் செவுத்தோரம் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே வச்சுருந்ததுனால தொந்தரவாகவே இருந்தது. ஏன்னா அதில் வந்து ஒன்றுத்தில் எலுமிச்சங்காயும் இன்னொன்றுத்தில் ராஸ்பெரியும் வச்சுருந்தேன். அந்த ராஸ்பெரி நம்ம ஊருக்கு வந்து சரி வரல, நான் அதனால் அதை விட்டுட்டேன். ஒரு 3 வருஷமாக வச்சுருக்கேன், ஒன்றுமே வரல அப்படிங்கிற காரணத்தினால விட்டுட்டேன். அதுவே அதாவது நம்மளுடைய ஈடுபாடு அது மேலே இல்லைன்னு தெரிஞ்சோடனே அந்த செடியெலாம் அதுவே மடிஞ்சு போயிடுது. இதை வந்து நான் நிறைய உணர்வுபூர்வமாக உணர்ந்திருக்கேன். அந்த மாதிரி அந்த தொட்டிகள்லாம் நமக்கு தொந்தரவாக இருந்ததுன்னு சொல்லி அதை எல்லாத்தையும் தூக்கி ஒதுக்கி வச்சோடனே இத்தனை தொட்டியையும் இந்த சின்ன இடத்துலையே என்னால் அடுக்க முடிஞ்சுது. இத்தனை நாளாக என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தோட்ட வேலைக்கு வந்த அம்மாவும் நானுமா சேர்ந்து தான் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த தொட்டியெல்லாம் இங்கே நகர்த்தி வச்சு 2 பேரும் சேர்ந்து தான் எல்லாமே செஞ்சோம். இதை மொத்தத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு.
அல்லி தாமரைன்னு ஒரு செடி விடாமல் எல்லாத்துக்குமே எரு வச்சு ஒழுங்குபடுத்தி ஒரு பக்கமாக வச்சாச்சு. இதெல்லாம் உங்கள் கூட எதுக்கு பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, ஒரு பக்கம் எனக்கு இவ்வளோ வேலையும் நம்ம செஞ்சு முடித்ததும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி பாருங்கள், அதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கும், இவ்வளவு தோட்ட வேலைகள் செஞ்சும் தான் நம்ம வந்து ஒரு செடியை உற்பத்தி பண்ணி உங்கள் கைக்கு ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கும் தான். இந்த ஒரு தொட்டியை நகர்த்தணுன்னாலே எவ்வளோ கஷ்டம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ தொட்டையும் இடம் மாற்றி வச்சு அதுக்கு எரு கொடுத்து இந்த செடியெல்லாம் எடுத்துட்டு திரும்பவும் மறுநடவு செஞ்சு இவ்வளோ வேலையும் இருக்குது. இவ்வளோ வேலையும் செஞ்சு தான் நம்ம வந்து ஒரு செடியை உற்பத்தி பண்ணுறோம். அப்படி இருக்கும் பொழுது அதுக்குண்டான விலை நம்ம நிர்ணயம் பண்ணுறதுல எந்த தவறும் இல்லை தானே.
இவ்வளோ செடியும் நம்ம உற்பத்தி பண்ணுறதுக்கு தண்ணி செலவு, மின்சார செலவு, நம்மளுடைய உழைப்பு, இது எல்லாமே அடங்கியிருக்கு இல்லையா? அதனால் நம்மக்கிட்ட அடவியில் செடி வாங்குறவங்க நியாயமாக ஒரு கேள்வி கேட்டு நீங்கள் செடி வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.